அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ ஹபீபினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமதானுடைய மாதத்துடைய மிக முக்கியமான வணக்க வழிபாடுதான் கியாமுல் லைலுடைய தொழுகை, இரவு தொழுகை. மூமின்களை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவு தொழுகையை, இந்த கியாமுல் லைலுடைய தொழுகையை மூமின்களுடைய வாழ்க்கையின் இபாதத்தாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். கால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. மூமின்கள் இரவில் உறங்கினால் அவர்களுடைய முதுகை அவர்கள் படுக்கையிலிருந்து நிமிர்த்தி இருப்பார்கள். அல்லாஹுவை இரவுடைய நேரத்தில் நின்று வணங்குவார்கள். அன்பு அன்போடும் பயத்தோடும் அல்லாஹுவை அவர்கள் அழைப்பார்கள் இரவுடைய நேரத்தில் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களை, மேலும் அல்லாஹ் சொல்கிறான், كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون. மூமின்கள் இரவுடைய நேரத்தில் குறைவாகத்தான் ஓய்வெடுப்பார்கள். மூமின்கள் இரவுடைய நேரத்தில் குறைவாகத்தான் ஓய்வெடுப்பார்கள். சஹருடைய நேரத்தில் அல்லாஹுவை இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே மூமின்களுடைய தன்மையை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கத்திற்கு எளிதாக நுழைய வேண்டுமென்றால் ஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நின்று தொழுங்கள், கியாமுல் லைலுடைய தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமுல் லைலுடைய தொழுகையை நீங்கள் தொழுங்கள், அது மூமின்களுடைய வணக்க வழிபாடும் வணக்க வழிபாடாகும், அது உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆம், மூமினுடைய வாழ்க்கையிலிருந்து பிரித்து பார்க்க முடியாத ஒரு அமல்தான் கியாமுல் லைலுடைய தொழுகை. ஒருவன் தன்னை சாலிஹீனான அடியான் என்று அறிமுகப்படுத்துகிறான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் கியாமுல்லைலுடைய தொழுகை, இரவு வணக்க வழிபாடு இல்லை என்றால் அவன் பொய்யர்களில் ஒருவனாகத்தான் இருப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, எமக்கு முன்னால் சென்ற எல்லா மார்க்க அறிஞர்களும் எல்லா அறிஞர்களும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களும் அவர்களும் இந்த ஒட்டுமொத்த நல்லவர்களுடைய வணக்க வழிபாடுதான் கியாமுல்லைலுடைய தொழுகை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இட்ட கட்டளை என்ன தெரியுமா? கால தஆலா, யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவ் இன்குஸ் மின்ஹு கலீலா. நபியே, இரவிலே நின்று வணங்குங்கள், குறைவாக உறங்குங்கள். அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நபியே, இறைவ இரவிலே குறைவாக உறங்கி பாதியோ அல்லது அதற்கு குறைவாகவோ நீங்கள் அல்லாஹுவை நின்று வணங்குங்கள். பாதி இரவு அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் அல்லது அதற்கு குறைவாக அல்லாஹுவை நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாட்டை பற்றி தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் இரவிலே நின்று வணங்குவார்கள், அவர்களுடைய பாதங்கள் வீங்கிவிடும். அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்பார்கள், அல்லாஹுடைய தூதரே, உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இருந்தாலும் நீங்கள் இவ்வளவு வணக்க வழிபாட்டிலே ஆர்வம் உள்ளவர்களாக இரவிலே இருக்கின்றீர்களே, என்ன காரணம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கேள்விக்கு அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்லுவார்கள், அஃபல அகூன அப்தன் ஷகூரா. ஆயிஷா, அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா என்று. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹுடைய தூதரே இரவுடைய நேரங்களில் நின்று வணங்கி அவர்களுடைய பாதங்கள் எல்லாம் வீங்கும் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் மூமின்களே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் மூமின்களுடைய வணக்க வழிபாடாக கூறிய இந்த இரவு வணக்க வழிபாடு எமக்கு ரமதானில் மட்டும்தான் உரித்தாகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இருந்தாலும் கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளே, ரமதானிலே அதிகம் பேணப்பட வேண்டிய வணக்க வழிபாடு இந்த கியாமுல் லைலுடைய தொழுகை, இரவுடைய வணக்க வழிபாடு. ஒரு முஃமின் அல்லாஹ்வின் மீது அவன் மீது அவன் கொண்டுள்ள அன்பை, அல்லாஹ்வின் மீது அவன் கொண்டுள்ள நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த மிகப்பெரிய அடையாளம் இரவுடைய நேரங்களில் நின்று வணங்குதல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. உங்களுடைய முன்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டுமா? இந்த ரமதானை அடைவதற்கு முன்னால் நீங்கள் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டுமா? கேளுங்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் ரமதானுடைய இரவுகளில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். இதைவிட ஒரு மூமினுக்கு என்ன பாக்கியம் வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நாளும் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இறங்கி வந்து அல்லாஹ் கேட்கிறான், என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறேன். என்னிடத்திலே பாவ மன்னிப்பை கோருபவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ். மூமினுடைய ரமதானுடைய இரவு இரவு நேரங்கள் வணக்க வழிபாட்டிலே கழியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியது போல படுக்கையிலிருந்து தங்களுடைய விழாக்களை நிமிர்த்தி இருப்பார்கள். இரவுடைய நேரங்களில் அல்லாஹுவை தொழுவார்கள். சுஜூதில் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவார்கள். அல்லாஹ்விடத்திலே தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அழுவார்கள். அல்லாஹ்விடத்திலே செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி அல்லாஹ்வுடைய அன்பை எதிர்பார்த்து இரவுடைய நேரங்களில் குர்ஆனை ஓதி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடி கியாமுல் லைலுடைய தொழுகையை முறையாக சரியாக அவர்கள் தொழுது கொண்டிருப்பார்கள். மூமின்களே, விரையுங்கள் இந்த கியாமுல் லைலுடைய தொழுகைக்கு. உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுங்கள். விரைவாக நீளமாக தொழக்கூடிய ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று தொழ முடியுமா? தொழுங்கள். உங்களுக்கு முடியாது, குறைவாக குறைவான குர்ஆன் வசனங்களை ஓதிதான் தொழ முடியும் என்றால் அதற்கும் நீங்கள் தொழுங்கள். நின்று தொழ முடியவில்லையா? உட்கார்ந்து தொழுங்கள். எப்படியாவது இந்த ரமதானுடைய இரவுகளை இந்த கியாமுல் லைலுடைய தொழுகையை கொண்டு உயிர்ப்பியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய முன் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னிப்பான். இந்த ரமதானுடைய ஒரு இரவில் லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். யார் அந்த இரவை அடைவார்கள் தெரியுமா? யார் ரமதானுடைய முதல் இரவிலிருந்து ரமதானுடைய இறுதி இரவு வரை இரவு வணக்க வழிபாட்டை தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்கள்தான் லைலத்துல் கத்ருடைய இரவையும் இரவையும் முறையாக சரியாக அடைந்து கொள்வார்கள். அதனுடைய கூலியையும் பெறுவார்கள். மூமினுடைய வணக்க வழிபாடு கியாமுல் லைலுடைய தொழுகை. அல்லாஹ்வின் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பை நிலைநிறுத்துவதற்கு, உறுதிப்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏவிய தொழுகை கியாமுல் லைலுடைய தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக தொழுத தொழுகை கியாமுல் லைலுடைய தொழுகை. இந்த இரவுடைய வணக்க வழிபாடு. மூமின்களே, இந்த இரவுடைய வணக்க வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இரவுடைய வணக்க வழிபாட்டை பள்ளியிலே சென்று இமாமோடு நின்று தொழுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பள்ளியிலே இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறார். இமாம் அந்த தொழுகையை முடிக்காத வரை இவரும் முடிக்காமல் யார் இருக்கிறாரோ அவர் முழு முழு இரவும் நின்று வணங்கிய அடியானுடைய கூலியை பெறுகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆம் மூமின்களே, இது ஒரு மதரசா. ஈமானை படிப்பதற்கு அல்லாஹ் எமக்கு கூறிய ஒரு மதரசா. ஈமானை படித்துக் கொள்ளலாம், நல்லவர்களுடைய வாழ்வை இதிலிருந்து படித்துக் கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய அருளை இந்த இரவு வணக்க வழிபாட்டின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். சொர்க்கத்திலே எளிதாக நுழையலாம். எம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை பெறலாம். அல்லாஹ்விடத்திலே இந்த கியாமுல் லைலுக்கு அவ்வளவு அந்தஸ்து இருக்கிறது, அவ்வளவு பதவிகள் இருக்கிறது, அவ்வளவு உயர்வு இருக்கிறது. இந்த கியாமுல் லைலுடைய தொழுகை எம்முடைய கபரிலே வெளிச்சமாக வரும், நாளை மறுமையிலே வெளிச்சமாக வரும். எம்மை சொர்க்கத்திலே அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய இபாதாவாக இந்த கியாமுல் லைலுடைய தொழுகை இருக்கும். மூமின்களை விரையுங்கள். இந்த ரமதானுடைய முழு இரவும் கியாமுல் லைலுடைய தொழுகையை தவறாமல் தொழுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்யட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.